பட்டினம் பாக்கம் பீச்சா இல்லை இதோட?
பட்டினம் பாக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்களுடைய டார்கெட் வந்து பட்டினம்பாக்கம் மார்க்கெட் போகிறோம்.
காலையில கிளம்பியாச்சு ஃப்ரெஷ்ஷாக. பட்டினம்பாக்கம் லைட் ஹவுஸ் கிட்ட அந்த பீச் கிட்ட ஒரு மார்க்கெட் இருக்குது. நல்ல நிறைய ஃபேமஸான மார்க்கெட், அது மீன் மார்க்கெட்.
புதுசாக ஆமாம், ரெனோவேட் பண்ணல, புதுசாக கட்டினாங்க.
ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம், அதனால் அங்கே போய்ட்டு இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே கண்டென்ட்டு முடிச்சுட்டு பக்காவான வீடியோவாக உங்களுக்கு போடுறோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ காலையில் டீ போகிறதுக்கு முன்னாடி ஒரு அருமையான கங்கா, அடையார் கங்கா பேருது இப்போ தெரில.
அடையாறு கங்கால டீ சாப்பிட்டோம். இவரை கூப்பிட்டு போனால் இவர் போலீஸ்கார மாதிரி இருக்காரு, அதனால இவரை கூப்பிட்டு போனால் இவருக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
பெரிய பாறை 550 போட்டு 500 போட்டுக்கோங்க.
இது எவ்வளோங்க?
எதுனா கிலோ 550 ஸ்னாப்பர்.
கிலோ 550.
வீடியோ எடுத்தா எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் சார்ஜ் போடுவேன்.
நாங்கள் லெஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க.
அண்ணா, சூப்பர் மீனை தூக்கின்னு போனா இங்க வந்தா உயிர் மீன் போடலாமாண்ணா?
ஆ,
பாத்துக்கிறீங்களா?
ரேட்டு சொல்லி கொடுங்க.
கம்மி 550.
எத்தனை கிலோ இருக்கும்?
நான் அதிகமா சொல்ல அண்ணனுங்களை பார்த்துட்டு காலையில சொன்னீங்கன்னா நான் வெயிட் தூக்கி வைக்கிறேன்.
எத்தனை கிலோ இருக்கும்?
இப்போ எதிர்க்கவே போட்டுடலாம்.
இது எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கலாம், ஆனால் ரேட் அதிகம். கொஞ்சம்
இந்த மீன்லாம்
ரேட்டு ஜாஸ்தி இருக்கும்.
கம்மி பண்ணி கொடுங்க.
கிடைக்கும் போதே சாப்பிடணும்.
நார்மலாக எவ்வளோ இருக்கும்? எத்தனை கிலோ இருக்கும்?
வரும் அண்ணா ஒரு 6 கிலோ
6 கிலோ.
பிரிச்சு ஷேர் பண்ணிக்கோங்கண்ணா.
ஓகே,
நல்ல மீன்ல எடுத்துக்கோங்க.
ஒரு 450 ரூபா போடுங்க.
நான் அதிகமா சொல்ற தங்கச்சியே கிடையாது.
கேட்டாரு, அதிகமாகவே கேட்டார்.
என்கிட்ட இன்னும் வேற கேக்குறீங்கன்னா 500 வரைக்கும் தூக்கின்னு போனா இருந்தா வெயிட் போடலாம்.
இல்லை இல்லை, 450 ரூபா போட்டீங்கன்னா
இருந்தா
அஞ்சு இருக்கு.
5.5 தட்டு 300 கழிச்சுங்க. 5.5 கிலோ தட்டு இல்லாம கூட வச்சு காட்டுறேன். ஓகேங்களா
தட்டு 5 கிலோ இருக்கும்.
அண்ணா? நானா நீ 5,800 இருந்துச்சா? இதான் நான் தட்டு எவ்வளவு நீ வந்து பாருங்க. அப்படியே மீன் வச்சா நிக்காதுண்ணா. 300 கிராம் தட்டுண்ணா.
340,
5.5 கிலோ நான் உங்க காசு எனக்கு வேண்டாம். நான் தூக்கின்னு போனா வாண்ணா. 500 விலைக்கு கொடுங்க தங்கச்சிக்கு. வாண்ணா.
450 ரூபா
நான் விலை இல்லைண்ணா, வாண்ணா. நீ ஏன் கணக்கு போட்டு இப்படி உள்ள வாண்ணா.
கொடுங்க, அதுக்கு மேலே இது பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் போய் வெட்டினா
இல்லை, 450 ரூபா அது நான் எடுத்துக்கிறேன். அது நான் எடுத்துக்கிறேன். நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தேன்.
அல்ல அண்ணா, நியாயமா கேளுங்க. 500 ரூபாய் தங்கச்சிக்கு.
இல்லை இல்லைக்கா, அக்கா
சரி
நாங்கள் 400 ரூபா கேட்கலாம், அவரே 450 ரூபா.
அச்சோ, சரிங்க அண்ணா, ஒரு 200 ரூபா மட்டும் சேர்த்து கொடுங்க. எடுத்துட்டு போங்க. கட் பண்ணாங்க கொடுத்துருங்க. நான் ஒரு 2 மீன் வெயிட் போட வேணா. எவ்வளவு மீன் கரெக்டா ஒரு
நீ ஃபோட்டோ ஒன்று
இருங்க, நான் எடுக்கிறேன்.
வீடியோலயே அப்படியே போட்டோ வரும்.
காட்டுங்க, நான் பிடிக்கிறேன்.
எடுத்தா இந்த மாதிரி மீனை போட்டாங்க, அந்த மாதிரி மீன் எடுத்து போட்டாங்க.
காட்டா, ஒரு ஃபோட்டோ காட்டா.
ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இல்ல அந்த மீனுக்கு என்ன குறை?
டக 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 டக்கு எடுத்துருவோம், நான் வைக்கணும்.
இந்தா இந்தா.
ஆரஞ்சு கலர் பனியனு.
இதோ ஒரே நிமிஷம்,
அந்த மீனுக்கு என்ன குறை?
அந்த மீன் இந்த மீன் தான் பாரு இதுன்றது.
கிட்ட பிடிக்க ஃபோட்டோ வரல.